அரசமைப்பு சட்டம் உருவான காலத்திலும் அது நடைமுறைக்கு வந்த காலத்திலும் இந்தியாவில் மொழி வழி மாநிலங்கள் கிடையாது. அந்த பிரச்சனையை தீர்க்கும் அதிகாரம் மோடி அரசிடம்தான் இருக்கிறது என்று சொல்வேன்.
Dialogue Tamil நேயர்களுக்கு வணக்கம். நமது சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சிகரம் செந்தில்நாதன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நீதிமன்றங்களில் தமிழ் மொழி ஏன் வேணும்?
வழக்கு தொடுக்கிறவர்களில் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது பேருக்கு ஆங்கிலம் தெரியாது. உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கிற போதும் ஆவணங்களெல்லாம் தமிழிலே தான் இருக்கும். அந்த ஆவணங்களில் தமிழிலே இருக்கக்கூடிய ஆவணங்களை புரிந்து கொள்வதற்கும் புரிந்து தாங்கள் புரிந்து கொண்டதை வழக்கறிஞருக்கு சொல்லுவதற்கும் தாய்மொழியிலே தான் அந்த நீதிமன்றத்தினுடைய நடைமுறைகள் இருக்க வேண்டும் என்பது சாதாரண மொழி கோரிக்கை மாத்திரமல்ல, இது ஒரு ஜனநாயக கோரிக்கையாகும். பல வழக்கறிஞர்களுக்கு ஆங்கிலத்திலே போதுமான அளவுக்கு பயிற்சியும் அறிவும் இல்லை. அவர்கள் தமிழிலே வாதாடுகிற போது இன்னமும் சிறப்பாகவும் நுணுக்கமாகவும் சட்டத்தினுடைய பிரச்சனைகளை அலசுவதற்கும் வாய்ப்பாக இருக்கும். ஆக எல்லா தரப்பினருடைய நலனையும் பாதுகாக்க வழக்கு என்பது வழக்கினுடைய மொழியாக எது எது இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவரவர்களுடைய தாய்மொழியாக இருக்க வேண்டும். தமிழ் ஆட்சி மொழியாக தமிழ்நாட்டில் இருக்கிறது. அதுபோல் உயர்நீதிமன்றத்தில் தமிழ் ஆட்சி மொழியாக இருக்க முடியாது. உச்ச நீதிமன்றத்திலும் எந்த மொழியும் இருக்க முடியாது. ஏனென்று சொன்னால் அரசமைப்பு சட்டமே அப்படித்தான் இருக்கிறது. ஆட்சி மொழியாகத்தான் இருக்க முடியாதே தவிர வழக்காடு மொழியாக, அலுவல் மொழியாக தாய்மொழி தமிழ் இருக்க முடியும். உதாரணமாக உயர்நீதிமன்றத்தில் தமிழிலே வழக்காட வேண்டும் என்று விரும்பினால் வழக்கறிஞர்கள் வழக்காடலாம், அதற்கு வழிமுறை இருக்கிறது. ஆனால் நிர்வாக மொழியாக அனைத்திலும் தமிழ் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதுவும் நம்முடைய ஆசைதான், அதுவும் நம்முடைய கோரிக்கை தான். அதை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் அரசமைப்பு சட்டத்தை திருத்த வேண்டும். அரசமைப்பு சட்டத்தை திருத்தாமலே தமிழிலேயே வாதாடுவதற்காக வகை செய்ய முடியுமா என்றால் வகை செய்ய முடியும். இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தி பேசுகிற மாநிலங்களில் அவர்கள் இந்தியிலேயே அவ அங்கே அவர்கள் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்தில் வழக்காடுகிறார்கள்.
இப்போ தமிழ் ஒரு தேசிய மொழி தானே. இப்போ அதை அதை அரசு நிர்வாகத்தில் வைக்கிறதுக்கு ஏன் நம்ம இவ்வளோ போராட்டம் பண்ண வேண்டியதாக இருக்குது?
நமக்கு அரசமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நடைமுறைக்கு வந்தது. அரசமைப்பு சட்டம் உருவான காலத்திலும் அது நடைமுறைக்கு வந்த காலத்திலும் இந்தியாவில் மொழி வழி மாநிலங்கள் கிடையாது. வெள்ளைக்காரனுக்கு மொழி வழி மாநிலத்தை பிரித்து நடத்துவது என்பது அவனுடைய நோக்கம் அல்ல. அவனுக்கு இன்னும் சொல்ல போனால் இந்திய மொழிகளினுடைய வளர்ச்சியில் பெரிய அக்கறையும் கிடையாது.
தனக்கு ஆங்கிலம் தெரிந்தவர்கள் தேவை, அவர்களை வைத்துக்கொண்டு தன்னுடைய அலுவலை நடத்த முடியும் என்று கருதினார்களே தவிர அவர்கள் இந்திய மொழிகள் வளர்ச்சி பெற வேண்டும் என்று கருதவில்லை. இந்தியா சுதந்திரம் அடைகின்ற போது அந்த காலகட்டத்தில் வெள்ளைக்காரன் எப்படி விட்டு போனானோ அதே நிலைமைதான் இருந்தது. மீ அதற்கு பின்னர் சில ஆண்டுகள் கழித்து தான் மொழி வழி மொழி வழியாக ஆந்திரா பிரிந்தது. தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என்று தமிழ் தெற்கேயும் வடக்கேயும் அதுபோலவே வங்காள மொழி, இந்தி மொழி, குஜராத்தி என்று மொழி வழி மாநிலங்கள் பிரிந்தன. மொழி வழி மாநிலங்கள் பிரியாத கால புரியா பிரியாத காலத்தில் உருவாக்கப்பட்ட அரசமைப்பு சட்டம் என்பதாலே அந்த அரசமைப்பு சட்டம் அந்த காலகட்டத்தை தான் பிரதிபலித்தது. அதன் பிறகுதான் பல்வேறு சட்ட திருத்தங்களை கொண்டு வந்து நமக்கு தமிழ்நாடு என்பது வந்த பிறகு நாம் நம்முடைய மொழியில் வழக்காடுவதற்கு வாய்ப்பு வேண்டும், உரிமை வேண்டும் என்று கேட்கிறோம். கிட்டத்தட்ட இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர் இந்தியிலேயே தன்னுடைய மனுவை தயார் செய்து தாக்கல் செய்தார். அப்போது அதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இந்தியில் மனுக்களை தாக்கல் செய்வதற்கு சட்டத்தில் வழி இல்லை என்று சொன்னார்கள். ஆனால் நீதிபதி ஆட்சி மொழியாகத்தான் இந்தி இருக்க முடியாதே தவிர வழக்காடும் மொழியாக இந்தி இருக்க முடியும். தங்களுடைய தீர்ப்புகளை கூட நீதிபதிகள் இந்தியிலேயே சொல்ல முடியும். ஆனால் இந்தியில் மட்டும் சொல்லக்கூடாது, ஆங்கிலத்திலும் சொல்லிவிட்டு இந்தியிலும் சொல்லலாம். அதை போலவே தீர்ப்பை தயார் செய்கிற போது ஆங்கிலத்திலும் இருக்கும் ஹிந்தியிலும் இருக்கும் என்று அவர்கள் அன்றைக்கு வழிகாட்டி விட்டார்கள். அதனுடைய விளைவாகத்தான் இன்றைக்கு இந்தி பேசுகிற மாநிலங்களிலெல்லாம் இந்தி வழக்காடு மொழியாக இருக்கிறது. அங்கு இருக்கின்ற வழக்கறிஞர்கள் இந்தியிலே பேசுகிறார்கள், வாதாடுகிறார்கள். அதே நிலைமை தமிழ்நாட்டிற்கு வேண்டும் என்றுதான் இன்றைக்கு ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கோரிக்கைக்காக வழக்கறிஞர்கள் தொடர்ந்து போராடி வருகிறார்கள். அந்த போராட்டம் என்பது வெறும் வழக்கறிஞர்களுக்கான போராட்டம் அல்ல, தமிழ் மக்களுக்கான ஒரு போராட்டமாகும்.
மக்களுக்கு என்ன ப பயன் இருக்கு?
மக்களினுடைய மொழி சார், தமிழ்ங்கிறது உங்கள் இவங்க மொழி இல்லை, அது மக்களுடைய மொழி. மக்கள் மொழி மக்களிடத்தில் செல்ல வேண்டும். அவனுக்கு புரியணும். கோர்ட்டில் நின்று நான் ஒரு வேடிக்கையாக ஒரு கதை சொல்வேன். சேலம், கோயம்புத்தூர் பகுதிகளெல்லாம் நிறைய கவுண்டர்கள் உண்டு. ஒரு வழக்கறிஞர் அவருடைய வழக்குக்கு ஒரு அவர் வழக்குக்காக வாதாடுவது யாருக்காக என்றால் ஒரு கவுண்டருக்காக வழக்கு நடத்துகிறார். அவருக்கு அன்றைக்கு வழக்கை நடத்துவதற்கு விருப்பமில்லை, அவர் தயாராக இல்லை. நீதிமன்றத்தின் முன் அந்த கவுண்டர் கவனித்து கொண்டிருக்கிறார், நம்முடைய வக்கீல் என்ன செய்கிறார் என்று. நடப்பது ஆங்கிலத்தில். ஆனால் ஆங்கிலத்தில் நடந்தாலும் நீதிபதி கேட்கிறார், நீங்கள் என்ன இதற்கு பதில், அதாவது கவுண்டர் தயார் பண்ணி தாக்கல் செய்து விட்டீர்களா என்று. உடனே இவர் என்ன சொல்லுகிறார் என்றால், my lord, I have not filed counter, anyhow I will try to file counter in the next hearing, please permit me to file counter, please give me some adjournment so that I will file counter அப்படின்னு இந்த கவுண்டர் கவுண்டருங்கிற வார்த்தைகளை அதிகமாக சொல்கிறாரு. இதை கேட்குறவர் என்னென்னா, பரவாயில்ல நம்ம வக்கீல் கவுண்டர் கவுண்டர்னு சொல்லி நம்மளை பற்றி பெருமையாக ஜட்ஜிக்கிட்டே சொல்கிறாருன்னு நினச்சிக்கிறாரு. இப்படியெல்லாம் ஒரு நிலைமை ஏன் வருகிறது என்று சொன்னால், தாய்மொழியான தமிழிலேயே அவர் பேசியிருந்தால் கவுண்டர் வேறு கவுண்டர் வேறு என்பதை புரிந்து கொண்டிருப்பார்.
இப்போ காலவரையற்ற உண்ணாவிரதம் போராட்டம் நடந்துட்டு இருக்கு.
நாம் ஒரு குறிக்கோளுக்காக, ஒரு கொள்கைக்காக போராடுகிறோம். நம்மை நாமே ஏன் வருத்தி கொள்ள வேண்டும்? நம்மை வருத்தி கொண்டு த சரியாக சாப்பிடாமல் உடல் நலம் கெட்டு போராட்டத்தில் ஈடுபடுவதை விட வேறு வகையான வழிமுறைகளை, வடிவத்தை நாம் கண்டுபிடிக்கலாம் என்பதுதான். இருந்தாலும் அங்கே போராடுகிற வழக்கறிஞர்கள் இந்த வடிவத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அறிவுரை சொல்வதற்கு இது அவகாசமில்லை, ஆதரவை சொல்வதுதான் சரியான ஒரு பாதையாக இருக்கும். அந்த வகையிலே நான் நான் என்ற தனிப்பட்ட முறையில் அல்ல, ஒரு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் என்ற அடிப்படையிலும் அகில இந்திய வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பிலும் நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சார்பிலும் நிச்சயமாக அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். அவர்களுடைய வெற்றி என்பது எங்களுடைய வெற்றியும் ஆகும், தமிழ் மக்களின் வெற்றியும் ஆகும்.
இப்போ மொழி உரிமைக்கு வந்து ஆபத்து மோடி ஆட்சியில் அதிகமாக இருக்கா, இல்லை ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இப்படி இருக்கா?
சென்னை உயர்நீதிமன்றம் தடையாக இல்லை, வழக்கறிஞர்கள் தடையாக இல்லை, மாநில அரசும் தடையாக இல்லை. ஏற்கனவே அந்த நாளிலேயே சட்டமன்றத்தில் தீர்மானமே நிறைவேற்றி விட்டார்கள். இரண்டாயிரத்தி ஆறில் கலைஞர் கருணாநிதி முதல்வராக இருக்கும்போதே அவர் காலத்திலேயே இந்த பிரச்சனை வந்து ஆதரவு தெரிவிக்கப்பட்டு விட்டது. அப்படியானால் வழக்காடு மொழியாக தமிழ் இல்லாமல் ஒரு இருக்கக்கூடிய நிலைக்கு யார் காரணம்? ஒன்றிய அரசு என்ன சொல்லுகிறது என்றால், உச்ச நீதிமன்றம் அனுமதிக்கவில்லை என்று சொல்லுகிறது. உச்ச நீதிமன்றம் ஒன்றிய அரசு அழுத்தம் கொடுத்தால் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஏற்றுக்கொள்ளும். ஏனென்றால் நீ இது ஒன்றும் புதுசல்ல. ஏற்கனவே இந்தி பேசுகிற மாநிலங்களில் இந்தி வழக்காடு மொழியாக இருக்க முடியும் என்றால் தமிழ்நாட்டில் தமிழ் ஏன் வழக்காடு மொழியாக இருக்க முடியாது? தமிழை புகழ்ந்து புகழ்ந்து பேசியது போதும். தமிழ் உயிர் வாழ வேண்டும். அது என்ன மியூசியத்தில் வைக்கக்கூடிய மொழியாக மாற்றக்கூடாது. அப்போ உயிர் வாழ உயிர் வாழக்கூடிய ஒரு மொழியாக தமிழ் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதை நிறைவேற்றும் சக்தி ஒன்றிய அரசுக்குத்தான் இருக்கிறது. ஒன்றிய அரசு ஒழுங்காக முறையாக சரியான அழுத்தத்தை கொடுக்குமானால் உச்ச நீதிமன்றமும் அனுமதிக்கும். ஆகவே என்னை பொறுத்தவரையில் இந்த பிரச்சனை தீர வேண்டும் என்று சொன்னால் அந்த பிரச்சனையை தீர்க்கும் அதிகாரம் மோடி அரசிடம்தான் இருக்கிறது என்று சொல்வேன்.
தமிழ் வழக்காடு மொழின்லாம் சொல்கிறீங்க, அது சம்மந்தமாக ஏதாவது நூல்கள்லாம் இருக்கா?
இருக்கின்றன. நானே சட்ட நூல் எழுதியிருக்கிறேன். இன்னும் பல வழக்கறிஞர்கள் தமிழில் நல்ல அறிவும் ஆங்கிலத்திலும் நல்ல அறிவும் உடையவர்கள் இருக்கிறார். தமிழிலே நூற்றுக்கும் மேற்பட்ட சட்ட நூல்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. சட்ட நூல்கள் அதிகம் வர வேண்டும் என்றால் மாநில அரசு அதற்கு சில முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். மேற்கொண்டால் சட்ட நூல்கள் தமிழில் ஏராளமாக வெளிவரும். ஒன்று, சட்ட நூல்கள் வந்ததற்கு பிறகுதான் தமிழை வழக்காடு மொழியாக ஆக்க வேண்டும் என்று சொன்னால் அது நடைமுறையில் சாத்தியமல்ல, அது தேவையும் அல்ல. நீந்த கற்றுக்கொண்டு யாரும் குளத்தில் இறங்க முடியாது. குளத்தில் இறங்கி தான் நீந்த வேண்டிய கற்றுக்கொள்ள முடியும். அதை போலவே நீங்கள் வழக்காடு மொழியாக தமிழை கொண்டு வந்தால் பல பேர் தமிழிலே நூல்கள் எழுதுவதற்கு முன் வருவார்கள். ஒரு காலத்தில் மருத்துவம், இன்ஜினியரிங் போன்றவைகளெல்லாம் இந்த படிப்புகளெல்லாம் வந்தபோது ஆங்கிலத்தில் கூட தமிழ்நாட்டில் இந்தியாவில் நூல்கள் கிடையாது. அந்த படிப்புகள் வந்ததற்கு பிறகு பேராசிரியர்கள் தொடர்ந்து எழுதி எழுதி நூல்கள் உருவாகின. ஆகவே நீங்கள் உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக தமிழ் வந்தால் தானாகவே தமிழில் போதுமான நூல்கள் வந்து சேரும்.
சார் நன்றி சார்.
Dialogue Tamil.
இது தமிழ்நாடு. இங்கே உள்ள மக்கள்லாம் பெரும்பான்மையாக பேசுகிறது தமிழ் மொழி. வழக்கு மன்றத்தில் மட்டும் பிற மொழியில் இருந்தால் மக்களுக்கான பிரச்சனைகள் புரியாது அப்படின்றதுனால தமிழ் மொழியில் தான் வாதாடணும் உயர்நீதிமன்றத்தில், அப்போ தான் மக்களுக்கு புரியும், எளிய மக்களுக்கு அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். இப்படி சொல்கிறதே கேவலமாக நினைக்கிறோம். ஏன்னா இது தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் தமிழை வலியுறுத்தி இப்படி ஆறு நாள் இந்த தம்பிங்கெல்லாம் பட்டினி போராட்டம் இருக்கிறதே கேவலமான செய்தியாக நான் சொல்ல விரும்புகிறேன். அரசு கூடிய விரைவில் கவனம் எடுத்துக்கிட்டு இதில் முடிவு காணணும்.
தமிழில் பேசினா அவங்களுக்கு வட மாநிலத்தில் வந்தாங்க புரியாதுன்னு சொல்கிறாங்க. அங்கே நீதிபதி எக்ஸாம் தமிழை ஒரு தாய்மொழியாக சேர்த்து அவங்க படிச்சுட்டு வந்துட்டு இங்கே தமிழில் பேசுறதுக்கு ஒன்றும் தவறு இல்லை. ஹைகோர்ட்டில் இருக்க ஒரு குறிப்பிட்ட மக்கள் வந்து உள்ளே வந்துடக்கூடாது, யாரும் அவங்க ஒடுக்குமுறையாகவே இருக்கணும், கடைசி வரைக்கும் அவங்க வந்துடக்கூடாது. அதுக்கோட பேரிகேடில் இது மொழி அரசியலில் ஒன்று. அது உணவும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே நான்வெஜ்லாம் யாரும் சாப்பிட முடியாது, போக முடியாது, தடைகள்லாம் இருக்குது. இப்போ அவங்க வந்து தமிழ் மொழியை கொண்டு வரதுல இது ஒரு வகையான இதில் நம்ம வெற்றி பண்ணால் மட்டும்தான் நம்ம அடுத்த கட்டத்தை வெற்றி நோக்கி போக முடியும்.
மொழி அரசியல் உண்மையாகவே பண்ணிட்டு தான் இருக்காங்க.
உண்மையா சார்? மொழி அரசியல் இப்போ என்ன சார், இப்போ தமிழில் பேசுகிறோம், சாப்பிட்டீங்களா நீங்கள் கேட்குறீங்க, நான் சாப்பிட்டேன்னு சொல்கிறேன். அங்கே போயிட்டு you had your lunch, இல்லை இல்லை இதில் ஒரு வகையான கிராமர் மிஸ்டேக் இருக்குன்னு உங்களை சொல்லும் போது அடுத்த வாட்டி அந்த பக்கம் பேசவே மாட்டீங்களா நீங்கள்? உங்கள் இங்கிலீஷ் சரியில்லை, ஃப்ளூயன்சி சரியில்லைன்னு உங்களை அவமானப்படுத்துகிறாங்க. தமிழில் சாப்பிட்டேன்னு ஒரு வார்த்தைக்கும் ஆங்கிலத்தில் ஹேடா ஹேஸா ஹேவனா அப்படின்னு பிரிக்கிறது வித்தியாசம் இருக்குல்ல சார்.
இப்போ ஏதாவது ஒரு வழக்கில் வந்து நீதிபதி வந்து அதை வந்து டிஸ்மிஸ்க்கு இன்னொரு சொல் டிஸ்போசல்னு சொல்லுவாங்க, முடிச்சு வைக்கிற மாதிரி. அந்த மாதிரி ஒரு சொல்லு சொல்லிட்டான்னு வச்சிங்களேன், இப்போ அங்கே கிளைண்ட் பார்த்துன்னே இருப்பான், சார் என்ன சார் சொன்னாங்க டிஸ்போசல்? இல்லைப்பா அது ஒரு வாரம் பத்து நாள் தள்ளி வச்சுருக்காங்க, அதுக்கப்புறம் நம்ம மீண்டும் வழக்கு போட்டுக்கலான்ட்டாங்க. இயல்பாக அப்போ டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்கன்னா நாங்கள் அதுக்கு அடுத்து போட முடியும். அப்போ வழக்கறிஞர் என்ன செய்கிறார் என்பது வழக்காடிக்கு தெரியாது. வழக்கறிஞருக்கும் வழக்காடிகளுக்கும் என்ன நடக்கிறது என்பது அது வெளிப்பட டிரான்ஸ்பரன்ஸாக வெளியில் வரப்போது அந்த வழக்கு இதை பொறுத்து ஒரு நம்பிக்கை ஏற்படும். நம்ம காசை கொடுத்துட்டோமா, அதனால எது எதையோ பேசி கேஸை டிஸ்மிஸ் பண்ணிட்டான், அப்போ இன்னொரு முறை வருவானா? வரமாட்டான். அப்போ அந்த அச்ச உணர்வு, ஒழுங்காக வாதிட வேண்டும், ஒழுங்காக கருத்துக்களை வைக்க வேண்டும், ஒழுங்காக ஒரு அந்த பாயிண்ட்லாம் விற்கணுன்ற எண்ணம் வழக்கறிஞருக்கு வரும்.